வணக்கம் நண்பர்களே, நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு கருணக்கிழங்கு, புடி கருணக்கிழங்கை போட்டு காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கிராமத்து ஸ்டைலில் நான் செஞ்சிருக்கிறேன். இது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. வயிற்றுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில தள்ளிடும்வாங்க. ஒரு கடாயில நல்லெண்ணெய் தான், காரக்குழம்பெல்லாம் நல்லெண்ணெய் விட்டு செய்யறது தான் குளிர்ச்சி தரும். கடுகு, வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், அது ஃப்ளேவர் தரத்துக்காக ஒரு கட்டி பெருங்காயம் ஒன்று குட்டியாக போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் பூண்டு ஒரு ஏழு எட்டு பல்லு நசுக்கிட்டு அதில் போட்டிருக்கேன், வாசனைக்காகத்தான். இந்த புடிக்கருணக்கிழங்குங்கிறது நம்ம அப்பப்போ உடம்புல சேர்த்துக்கணுங்க. இது வந்து நீங்கள் புளி போட்டு நிறைய பேருக்கு செய்யறதா இருந்தால் புளி போட்டு வேக வச்சு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு செய்கிறேன். ரெண்டு கிழங்கு தான் இருந்தது, அதனால தோலை சீவிட்டு இதுலயே போட்டு வதக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி இதையும் கூட போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கணும். நல்லா அது கொஞ்ச நேரம் நம்ம வதக்கும் போதே நம்மளுக்கே தெரியும் இல்லையா? அதுக்கப்புறம் அதில் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு தண்ணி விட்டு, இப்போ நான் கிழங்கு வேகணுங்கிறதுக்காக நான் புளி இப்போ சேர்க்கல, தண்ணி ஊற்றி இதை வேக விடுறேன். நீங்கள் வேக வச்ச கிழங்கு போட்டிருந்தீங்கன்னா நேராகவே நீங்கள் புளி கரைசலையே ஊற்றிடலாம். இது நல்லா கொதி வரட்டும் அப்படின்னு விட்டுட்டு நம்ம புளியை கரைச்சி இதில் வந்து அந்த புளி கரைசலையும் நம்ம ஆட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நல்லா கொதி வர வேண்டியது தான். கடைசியாக கொஞ்சம் வெல்லம் போட்டு குழம்பு, அப்போ தான் அந்த புளி குழம்புக்கெல்லாம் வந்து கணராமல் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இது பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு வெல்லம், அவ்வளோதாங்க. நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட வேண்டியது தான். என்ன நண்பர்களே, இது போன்ற நம்மளது பாரம்பரிய வெஜிடேரியன் சமையல் நம்மளோட VASI VLOGSல தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you.